இன்று என்கணித முறைப்படி 09, 18, 27 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். 1. எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்திற்கேற்ற நல்ல செய்திகள் வரும். உற்சாகத்தை அதிகரிக்கும் சம்பவங்கள் நேரிடும். 2. நிர்வாகப் பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். நடப்பில் உள்ள திட்டங்களை முடிக்க மேலாளர்கள் உதவுவார்கள். திறமையான உத்தியோகஸ்தர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைத்தாலும் திறம்பட சமாளிக்க முடியும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். 3. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். வேலை மற்றும் வியாபார பயணங்கள் அதிக பயனளிக்கும். புதிய இடங்களில் சென்று சந்திப்புகள் நடக்கும். பயணங்களில் எதிர்பாராத சந்தோஷ நிகழ்வுகள் நேரிடலாம். குடும்பத்துடன் சிறிய சுற்றுலா செல்வதற்கும் நல்ல நாள். 4. உத்தியோக பணிகளில் நல்ல பெயர்கள் கிடைக்கும். உங்களின் உழைப்பை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்கள் முயற்சிகள் எதிர்பார்த்த விடயங்களை சாதகமாக மாற்றும். தொழிலில் முன்னேற்றம் காணும் வாய்ப்பு. புதிய வாய்ப்புகளுக்கான ஆதரவு கிடைக்கும். 5. தனவரவுகள் அதிகரிக்கும். இன்று எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். புதிய வருவாய் வாய்ப்புகள் உருவாகும். கடன் உள்ளிட்ட விஷயங்களில் நன்மை ஏற்படும். தொழிலில் லாபம் கிடைக்கும். 6. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சிக்கலான வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். நடப்பு வேலைகளில் திறமையுடன் செயல்படுவீர்கள். உங்கள் சிந்தனை திறன் பலத்தையும் பயன்படுத்தி பல சாதனைகள் புரிவீர்கள். முடிவெடுப்பதில் புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. நேர்மறையான அணுகுமுறையில் வெற்றி பெறலாம். 7. மனதளவில் புதுவிதமான தைரியம் பிறக்கும். இன்று நீங்கள் தைரியமாக முடிவெடுக்க முடியும். முன்னேற்றத்திற்கு தேவையான மன உறுதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து உற்சாகமாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்று செய்ய வேண்டியவை. உத்தியோகத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் மகிழ்ச்சியான செய்திகள் பகிர்ந்து கொள்ளுங்கள். புதிய தொழில் வாய்ப்புகளை சரிபார்த்து முன்னேறுங்கள். நல்ல முடிவுகளை எடுத்து பயணங்களை பயனுள்ளவையாக மாற்றுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. ஆசை அதிகமாகி தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டாம். தலை முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்கள் வியாபார ரகசியங்களை பகிர வேண்டாம். பயணங்களில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம்.
மகிழ்ச்சியும் நன்மையும் நிறைந்த நாள். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றியை பெறுங்கள். உங்கள் தைரியத்தால் எதிர்பார்த்த வெற்றியை அடையலாம். உங்கள் வியாபார ரகசியங்களை பகிர வேண்டாம். பயணங்களில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம்.